வணக்கம், நான் கஸ்தூரி மாசிலன். உங்களோடு சில நிமிடங்கள் சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள யோசிக்கின்றேன். சில பிரிவுகள் நமக்கு நன்மையை தரலாம். ஒவ்வொரு இலங்கை பயணத்தின் போதும் ஒவ்வொரு விதமான அனுபவமும், அத்தோடு சொந்தங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்குவதையும் பாசங்கள் கேள்விக்குறியாக மாறுவதையும் கண்டு சலிப்படையவே செய்கின்றது. ஊருக்கு கிளம்பும்போது பல எதிர்பார்ப்போடும் ஆசையோடும் தான் நாங்கள் வெளிக்கிடுவோம். காரணம், இங்கே எங்கள் வாழ்க்கை வீடு வேலை என்று முடிவதனாலும், இங்கே அங்கே இருக்கின்ற சந்தோஷங்கள் உறவுகளோ இல்லாமையாலும் எந்த விடயத்திலும் ஒரு பிடிப்பு இருக்காது. அதனால் அந்த சந்தோஷத்தை நோக்கி நாங்கள் செல்கின்றோம். ஆனால் அங்கே நடக்கிறது வேற. ஒருவரை இழக்க வேண்டி வந்தால் அது சாபமாகவோ அல்லது நன்மையாகவோ இருக்கலாம். உண்மையான மனதுக்கும் சிலதுகள் புரிந்துவிடும். உண்மையை வெளிப்படையாக கதைத்தால் இருக்கின்ற உறவும் இல்லாமல் போய்விடும் என்ற ஒரே காரணத்துக்காக சில விஷயங்கள் கவலைகளை தந்தாலும் புரியாத மாதிரி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போய்விடுகின்றது. எம் மனதுக்கு சரியான விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்துவோம் என்று எம்மை நாமே சமாதானப்படுத்தி கொண்டு செல்ல வேண்டிய ஒரு சூழல். என்னை அவமதிக்கின்ற விஷயங்களை கண்டும் காணாமல் வாழவும் பழகிக்கொண்டேன் என்று நான் நினைக்கின்றேன். காலம் அவர்களுக்கு பதில் கூறட்டும். வாழ்க்கையில் சிலர் நம்மை விட்டு சென்று விடுவார்கள். ஆரம்பத்தில் அது ஒரு மிகவும் வலியை தருகின்ற ஒரு விஷயம்தான். ஏன் அப்படி நடந்தது? என்ன தவறு? நாம் தானே உண்மையாக நேசித்தோம். ஏன் அவர்கள் எம்மை மதிக்கவில்லை? ஏன் நம்மிடத்திலிருந்து அவங்களை அவர்கள் யோசிக்கவே இல்லை? இந்த கேள்வி எனக்குள் பல தடவை நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் காலம்தான் மிகுந்த ஆசான் என்று நினைக்கின்றேன். ஒரு நாள் அவர்களுக்கு உண்மை புரியும். சில பிரிவுகள், சில தூரங்கள் இருக்க வேண்டிய அவசியமாகின்றது. ஏன் சில பிரிவுகள் நமக்கு நன்மையை தருகின்றது? அவர்கள் நம்மை மதிக்கவில்லை என்றால் நாம் நம்மளை மதிக்க தொடங்குகின்றோம். நம்மை மீண்டும் கண்டுபிடிக்க வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்கின்றோம். அவர்கள் இல்லாத நேரம் நமக்குள் ஒரு அமைதி ஏற்படுகின்றது. அந்த அமைதி, வாழ்க்கையின் உண்மையான அமைதி என்னவென்று புரிந்து கொள்கின்றோம். அந்த வலி எம்மை வலிமையாக்கின்றது. ஆம், நாம் பலமாக மாறிக்கொண்டிருக்கின்றோம். பிரிவுதான் நம்மை வளர வைத்தது. அதாவது புதிய சிந்தனைகள், புதிய வழிகள் என்பது எம்முள்ளே ஏற்படுகின்றது. உண்மையான நபர்கள் யார் என்பதை புரிந்து கொள்ள உதவுகின்றது. திறமையான உறவுகளை நாம் கண்டுபிடிக்கின்றோம் இப்போது.